நான் சிஎம் பேசுகிறேன், அந்த தம்பியோட ஃபோன் நம்பர் கொடுங்கன்னு. ஐயா, அவர் வடபழனியில் அவருடைய குரு வீட்டில் இருந்தால் அந்த இசையை கற்றுக்கொள்கிறார், ஆகவே தொலைபேசி எண் கிடையாதே அப்படின்னு சொல்ல, சரி சரி வீட்டு முகவரியை கொடுங்கள் அப்படின்னு சொல்றாரு. தலைவர் தலைமையில் ஒரு கச்சேரி, ஒரு விழா நடக்க போகுது, நீங்கள் தான் விழாவுக்கு வரப்போறீங்க, அந்த இசையை வாசிக்க போறீங்க அப்படின்னு சொல்ல அவருக்கு எல்லையில்லா மகிழ்ச்சி. தலைவர் போகிறார். எங்கே தெரியுமா? சென்னையில கலைவாணர் அரங்கத்துல. கூட்டம் என்றால் கூட்டம், அவ்வளவு கூட்டம். puratchi thalaivar mgr இவருக்கு இசை மீது எப்போதுமே அவருக்கு அளவுக்கு அதிகமான நாட்டம். அந்த வகையில மரியாதைக்குரிய மேண்டலின் இசைக்கலைஞர் சீனிவாசர், அவருடைய இசைக்கு நம்ம makkal thilagam mgr அவ்வளோ பிடிக்குமா. அவர் வந்து பார்த்தீங்கன்னா makkal thilagam mgr உடைய அதிதீவிர ரசிகர். நைன்டீன் எயிட்டி த்ரீ அப்பொழுது முதலமைச்சர் யார்? puratchi thalaivar mgr. தலைவர் என்ன பண்றாரு, அவர் வீட்டில இருந்து அப்போ தமிழ்நாட்டில் ஒரே ஒரு தொலைக்காட்சி தான் இருந்தது. அந்த தொலைக்காட்சியில பார்த்தீங்கன்னா இசையரங்கம் நிகழ்ச்சி போய் கொண்டிருக்கிறது. அப்பொழுது மேண்டலின் சீனிவாசன் என்ன பண்றாரு, இசையரங்கம் நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறார். தலைவர் பார்க்கிறாரு, தலைவருக்கு எல்லையில்லா மகிழ்ச்சி. அந்த நிகழ்ச்சி முடிச்ச பிற்பாடு makkal thilagam mgr சிஎம் MGR என்ன பண்றாரு, அந்த தொலைக்காட்சிக்கு ஃபோன் பண்றாரு. நான் சிஎம் பேசுறேன், அந்த தம்பி அவருடைய இசை பிரமாதம், அவருடைய தொலைபேசி எண்ணை தாருங்கள் என்று கூற, அதன் பிற்பாடு makkal thilagam mgr என்ன பண்றாரு, அந்த தொலைக்காட்சிக்கு ஃபோன் பண்ணி அந்த இயக்குநர்கிட்ட பேசுறாரு. அவருக்கு ஒன்றும் புரியல. நான் சிஎம் பேசுறேன், அந்த தம்பியோட ஃபோன் நம்பர் கொடுங்கன்னு. ஐயா, அவர் வடபழனியில அவருடைய குரு வீட்டில் இருந்தா அந்த இசையை கற்றுக்கொள்கிறார், ஆகவே தொலைபேசி எண் கிடையாதே அப்படின்னு சொல்ல, சரி சரி வீட்டு முகவரியை கொடுங்கள் அப்படின்னு சொல்றாரு. முகவரி கொடுக்க தலைவர் என்ன பண்றாரு, அதை நோட் பண்ணிட்டு மறுநாள் ஒரு நபரை அனுப்புறாரு அவங்க வீட்டுக்கு. யார் வீட்டுக்கு? மேண்டலின் சீனிவாச ஐயா வீட்டுக்கு. அப்பொழுது அவர் சின்ன பையன்தான், தலைவர் அவருக்கு அவ்வளோ பிடிக்கும். அவங்க சொல்றாங்க, பாருங்க makkal thilagam mgr உங்க இசை கச்சேரியை பார்த்தாரு, பிரமாதமா இருந்தது, பாராட்டுகள் சொல்ல சொன்னார். இதோடு மட்டும் இல்லாமல் தலைவர் தலைமையில் ஒரு கச்சேரி, ஒரு விழா நடக்க போகுது, நீங்கள் தான் விழாவுக்கு வரப்போறீங்க, அந்த இசையை வாசிக்க போறீங்க அப்படின்னு சொல்ல அவருக்கு எல்லையில்லா மகிழ்ச்சி. தலைவர் போகிறார். எங்கே தெரியுமா? சென்னையில கலைவாணர் அரங்கத்துல. கூட்டம் என்றால் கூட்டம், அவ்வளவு கூட்டம். அந்த மேண்டலின் சீனிவாசுக்கு எல்லையில்லா மகிழ்ச்சி. தலைவர் வந்து கிட்ட பாக்குறாரு, சிஎம் வேறையா, சந்தோஷம். தலைவர் அப்பொழுது ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறார். என்ன அறிவிப்பு தெரியுமா? puratchi thalaivar mgr என்ன பண்றாரு, அந்த மேடையில பேசுறாரு. தமிழக அரசின் ஆஸ்தான கலைஞர் பட்டியலில் மேண்டலின் சீனிவாஸ் அவருடைய பெயர் இடம்பெற போகிறது என்று கூற அவருக்கு எல்லையில்லா மகிழ்ச்சி. அப்பொழுது பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டத்தில் அந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா தமிழக அரசின் ஆஸ்தான கலைஞர் பட்டியல் யார் யார் பேர்லாம் இருக்குன்னா, மரியாதைக்குரிய வாய்ப்பாட்டு கலைஞர் மகாராஜபுரம் சந்தானம் சார் மற்றும் மதிப்புக்குரிய பரதநாட்டிய கலைஞர் பத்மா சுப்பிரமணியம் அவர்கள் மற்றும் மரியாதைக்குரிய வயலின் யாரு? குன்னக்குடி வைத்தியநாத ஐயா அவர்கள் மற்றும் மேண்டலின் சீனிவாஸ், இவங்க பேரும் விடைபெறுகிறது. அத்தனை பேருக்கும் அளவில்லா மகிழ்ச்சி. தலைவர் என்ன பண்றாரு, அப்பொழுது அந்த தம்பியை பார்த்து பாராட்டுறாரு. அப்பொழுது அவருக்கு என்ன வயசு தெரியுமா? பன்னெண்டு வயசு. Makkal Thilagam MGR ஐ பொறுத்த வரைக்கும் வயசு இதெல்லாம் பார்க்க மாட்டார். அவங்கக்கிட்ட என்ன திறமை இருக்கிறது என்று திறமையை பார்த்து ஊக்குவிப்பார். அதன் பிற்பாடு தஞ்சாவூர்ல ஒரு இசை கச்சேரி, இவரும் போறாரு, தலைவரும் போறாரு. தலைவர் அந்த இசை கச்சேரியை பார்த்து மெய்மறந்து போகிறார், பாராட்டுகளை தெரிவித்தார். அதன் பிற்பாடு மரியாதைக்குரிய மேண்டலின் சீனிவாசன் என்ன பண்ணுவார், வெளியூருக்குள்ள கச்சேரி செய்ய போவார். அப்பொழுது ஏர்போர்ட்ல போகும்போது தலைவர் பார்ப்பாராம். பார்க்கும்போது அவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா கொஞ்சம் தயக்கம் வேற. தலைவர் என்ன பண்ணுவாராம், அருகில் கூப்பிட்டு அழகா பேசுவாராம். இவருக்கு எல்லையில்லா மகிழ்ச்சியா சொல்லுவாராம், Makkal Thilagam MGR, சிஎம் MGR கூட நான் பார்த்து பேசுறது பழகிறது நான் செய்த மிகப்பெரிய பாக்கியம் என்று. இதோடு மட்டுமல்லாமல் தலைவருடைய படம் பாடல் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பு செய்யப்பட்டது என்றால் இவர் மட்டும் இல்லாம அவங்க ஒட்டுமொத்த குடும்பமே உட்காந்து பார்க்குமா. ஏன்னா அத்துணை பேருக்கும் Makkal Thilagam MGR னா அவ்வளோ பிடிக்குமா. பார்த்தீர்களா? தலைவரை பொறுத்த வரைக்கும் அதாவது எல்லோரையும் ஒரே மாதிரி பார்ப்பார். யாருக்கிட்ட என்ன திறமை இருந்தாலும் திறமை கண்டுபிடிச்சி விருது கொடுப்பாரு, பாராட்டு தெரிவிப்பாரு, பணமும் கொடுப்பாரு. அவரை மாதிரி ஒரு தலைவர், ஒரு சிஎம் நீங்க பார்க்க முடியுமா? பார்க்கவே முடியாது.